இன்றைக்கி உங்களுக்கு ரசம் செஞ்சு காட்டணும். என்ன ரசம் அப்படின்னா,
இப்போ இந்த பாத்திரத்தில் நான் இதை வேற பாத்திரத்தில் செஞ்சிருவேன். இதில் செஞ்சாதான் உங்களுக்கு அந்த கேமரா உங்களை பார்த்து நல்ல மாதிரி என்ன ஆகுதுங்கிறத தெரியும். அதுக்குத்தேன் தக்காளியும் இந்த பிஞ்சு பிரண்டையும் போட்டு நல்லா வேக வச்சிடணும். இப்போ தக்காளியும் அந்த பிரண்டையும் நல்லா வெந்துருச்சு. இதை ஆற வச்சு இம்புட்டு கொத்தமல்லி, நல்லா கொத்தமல்லி ஒரு கட்டு, அதையும் அதோட போட்டு அரைச்சி வச்சிடணும். இதுக்கு பருப்பெல்லாம் கிடையாது. இந்த ரசத்துக்கு பருப்பெல்லாம் வேக வச்சு போடுறது இல்லை. இது நீங்கள் சும்மாவே கூட குடிக்கலாம். ஏன்னா பிரண்டை அவ்வளோ நல்லது, ருசியாகவும் இருக்கும். இப்போ இதை ஆறிட இதை போட்டு அரைக்க, இது பார்த்தீங்களா ரசத்துக்கு பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ புளியை கரைச்சி இந்த பொடியை போட்டு மஞ்சத்தூளை போட்டு உப்பை போட்டு இப்போ கொதிக்க விட போகிறோம். இந்தாமா முத்து பேச்சு, இதை போய் ஆற வச்சு அரைச்சிக்கிட்டு வாப்புல.
இப்போ புளியை கரைச்சி வச்சாச்சு, ரசப்பொடி தயாராகிடுச்சு. அந்த இதை அரைக்க போயிருக்கா முத்து பேச்சு. நாம் அதுக்குள்ளே ரசத்தை கொதிக்க விட்டுருவோம். ம் இந்த புளி தண்ணி. கடவுளே, செய்கிற ரசம் நல்லா இருக்கணும். சில நாளைக்கு அமையும், சில நாளைக்கு அமையாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? உங்களுக்கு ஒரு கதை சொல்லணும்.
இந்த இப்போ இது கொதிக்குது. இதில் இம்புட்டூண்டு மஞ்சத்தூள். எல்லா சமையல்லையும் நீங்கள் ஒரு சிட்டிகையாவது மஞ்சத்தூள் சேர்க்கணும். நம்ம நாட்டில் வச்சாங்க பார்த்தீங்களா? இப்போ இதை வெள்ளைக்காரன் சொல்கிறான், குர்குமின் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு. குர்குமின்னா என்ன? நம்ம ஊர் மஞ்சத்தூளுங்க. இந்தா இந்த பெருங்காயத்தையும் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் போட்டுட்டு, ஏங்க எதுக்குங்க இந்த பெருங்காயம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வயிற்றுல வாயு சேர்ந்துக்காமல் இருக்கும். அப்புறம் இந்த உப்பை போட்டுருவோம். நம்ம எவ்வளோ புளி இதெல்லாம் கண் திட்டம் கை திட்டம். ஏன்னா இது அதிகமாக போட்டுவிட்டோம்னா ஒன்றும் செய்ய முடியாது. போட்டிருக்கேன். இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல இந்த ரசப்பொடியும் போட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். இந்த கொதிக்கும் போது ஒரு மணம் நல்லா இருக்கும். இது கொதிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு கூட்டு குடும்பம். அங்கே என்னன்னு கேட்டால் பெரிய அண்ணி தான் சமைக்கும். நல்லா சமைக்கும், ஆசையாக சமைக்கும். ஏன்னா அவள் ஒரு பதினெட்டு வயசு இருக்கும்போதே அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா. அதனால அவளுக்கு எது எப்படி செய்யணுங்கிறது தெரியும். புதுசாக ஒரு மருமக வந்தா.
அவ சொன்னா, நான் கூட சமைப்பேனே. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, இல்லை அண்ணி சமையல் தான் எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். மாமியாரே சொல்லிட்டாங்க, அவ தான் நல்லா சமைப்பா. அப்படியா, சரி போங்க, நான் ஒரு நாளைக்கு சமைக்கிறேன்னா சமைச்சா ஒருத்தருக்கும் பிடிக்கல. எல்லாரும் கையை உதறிட்டு எழுந்திரிச்சிட்டாங்க. அவளுக்கு கொஞ்சம் கடுப்பாயிருச்சு. யாரா இருந்தாலும் அப்படித்தானே ஆகும். அப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு நாளைக்கு அண்ணி ரசம் வச்சிருக்கு, இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சிருக்கு. இவ பார்த்தா யாரும் இல்லாத போது நல்லா என்னது உப்பை எடுத்தா, அள்ளி போட்டுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி, ஐயோ எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பான்னு வந்துட்டா. அன்னைக்கு சாப்பிட்றாங்க எல்லாரும். என்ன அண்ணி உங்க சமையலுக்கு திருஷ்டி விழுந்துருச்சு போல, பாருங்களேன் ஒரே உப்பா இருக்கே, நீங்க ரெண்டு தரம் உப்பு போட்டுட்டீங்களோ மறந்து போயினா. இல்லையே நான் சரியா எப்போதும் போடுறாப்புல தானே போட்டேன்னாங்க. அடுத்த நாளைக்கு என்ன பண்ணா அண்ணி புரிஞ்சுக்கிட்டா, இது ஏதோ கோல்மால் நடந்திருக்குன்னுட்டு. அடுத்த நாளைக்கு என்ன பண்ணா, உப்பே போடாம ரசத்தை வச்சுட்டா. இவ வேற அள்ளி போட்டிருக்காளா, அன்னைக்கு சமையல் யாருமே குறை சொல்ல நல்லா இருக்குன்னுட்டு. அப்புறம் புரிஞ்சுக்கிட்டா, ஆக மொத்தம் நாம உப்பு போடுறோம் அவளும் உப்பு போடுறா, இன்னைக்கு நானே உப்பு போடலன்னு விட்டதுனால அவ மாட்டிக்கிட்டா. அவளை கூப்பிட்டு சொன்னாலாம், அந்த பாரு நீ இந்த வீட்டில் எல்லாரும் உன் சமையல் பிடிக்கணும் அப்படின்னா அவங்களோட அன்பை சம்பாரிச்சுக்கணும் நீ முதல்ல, புரியுதா, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொன்னான். நான் எதுக்கு சொல்ல வரேன், ஒரு கூட்டு குடும்பம்னா நீ இது செய்றீங்களா அண்ணி, நான் இது செய்கிறேனாமா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஏதுன்னு கேட்டுக்கணும். ஆனால் இதெல்லாம் இப்போ நடக்காத காரியம். எங்க கூட்டு குடும்பம் எல்லாம் தனித்தனி கூடு இல்லை. இதில் பாருங்க, ஒரு நான் ஒரு கட்டி வெல்லம் உடைக்கணும்னு பார்க்குறேன், மூணா உடஞ்சிருச்சு. ஒன்று இதில் போடுறேன், ஒன்று வெள்ளம்லாம் அப்பப்போ அப்படி தான் சாப்பிடுவோம். பாயாசம் செய்கிற போது முந்திரி பருப்பு இப்படியும் உடச்சிக்கிட்டே இருப்பேன், இந்த பக்கம் நானே வாயில் போட்டுக்கிடுவேன். அப்போ முத்து பேச்சு செஞ்சால் மட்டும் நான் ஏன் தப்பு சொல்லணும், சொல்லக்கூடாது. இப்போ பிரண்டை, தக்காளி, கொத்தமல்லி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இதில் இப்படியே ஊற்றிடணும். இதெல்லாம் தான் நான் எங்கள் அப்பத்தா கிட்ட கற்றுக்கிட்டது. இப்போ இந்த மடக்கில் இருக்கிறத இப்படியே ஊற்றிட்டு இதை தேக்க போட்டேன்னாக்கா உத கிடைக்கும். இந்த தண்ணி ஊற்றி ஒட்டை எடு அப்படிங்கும். இப்போ இந்த ரசம் அப்படியே நுரைச்சு வரணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஏன்னா புளி கொதிச்சாச்சு. இது மேலே அப்படியே நுரைச்சு வரும் பாருங்க. கைமணம் கைமணம்பாங்க சில பேருக்கு. கைமணம் கைமணம்ங்கிறது என்ன தெரியுமா? சமைச்சுக்கிட்டே இருந்தா நமக்கு தெரியும், கண் திட்டமா தெரியும். இதை பார்த்து உப்பு கம்மின்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க. எப்படி தெரியும் அப்படின்னா அந்த நிறத்தை வச்சு சொல்றேன். அந்த தங்க நிறம் வரல, நமக்கெல்லாம் எப்படி தெரியும்? சாப்பிட்டா தானே தெரியும். அவங்க அப்படி பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு கம்மின்னு நினைக்கிறேன்பாங்க. அப்பெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். இப்ப எனக்கே தெரியுதே, இன்னைக்கு எல்லாம் கரெக்டா வந்திருக்கு. இப்ப இதுக்கு மேல நெய்யில கடுகை மட்டும் நான் தாளிச்சு கொட்ட போறேன் பாருங்க. இதோ இப்ப இந்த ரசம் நல்லா முறைச்சு வந்துருச்சா. இப்ப இத சுட வச்சு நெய்யை ஊத்தி, நான் உங்களுக்காக தான் இத்தா தாண்டி இருப்பு சட்டி வச்சிருக்கேன். இல்லாட்டி இழுப்ப கரண்டியை அடுப்புல வச்சு இந்த நெய்யை ஊற்றி அதில் கடுகை போட்டு பொரிய விட்டு இந்த ரசத்தில் ஊற்றிடுவேன். நெய் நல்லா உருகின விட்டு பாருங்க, அப்படி கட்டியாக இருக்கக்கூடாது, உருகி ரொம்ப புகையவும் கூடாது. இந்த கடுகை அப்படி சுற்றி போடணும்பாங்க, ஒரே இடத்துல போடாத அப்படின்லாம் திட்டுவாங்க. அவ்வளோ திட்டு வாங்கி தான் சமையல் கற்றுக்கிட்டேன். இந்த தீபாவளி சரம் மாதிரி படபடான்னு வெடிக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரே ஒரு கடுகு மட்டும் டொப்பு அப்படிங்கும். அந்த மாதிரி தான் பாரு, வெடிச்சுட்டா எல்லாம் அந்த வெடிச்சு அடங்கணும். ஆ அடங்கிருச்சு. இப்போ இதை அப்படியே தூக்கி இந்த ரசத்துல ஊற்றிட்டு அந்த ரசத்துல கொஞ்சத்தை எடுத்து, அப்பதான் இரும்பு சத்து அதுல இறங்கும் அப்படிம்பாங்க. அதுலயே விட்டா கசந்து போயிடும். பிரண்ட ரசம் சூப்பரான மருந்து ரசம் தயாராயிடுச்சு. புளித்தண்ணி, கடவுளே செய்யற ரசம் நல்லா இருக்கணும்.
இம்புட்டோண்டு மஞ்சத்தூள். எல்லா சமையல்லையும் இந்த பெருங்காயத்தையும் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம எவ்வளோ புளி இதெல்லாம் கண் திட்டம் கை திட்டம் இந்த ரசப்பொடியும் போட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ பிரண்டை தக்காளி கொத்தமல்லி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இதில் இப்படியே ஊற்றிடணும்.
இப்போ இந்த ரசம் அப்படியே நுரைச்சு வரணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஏன்னா புளி கொதிச்சாச்சு. இதோ இப்போ இந்த ரசம் நல்லா முறைச்சு வந்துருச்சா. நெய்யை ஊற்றி அதில் கடுகை போட்டு பொரிய விட்டு இந்த ரசத்தில் ஊற்றிடுவேன். இந்த கடுகை அப்படி சுற்றி போடணும்பாங்க, ஒரே இடத்துல போடாத அப்படின்லாம் திட்டுவாங்க. அந்த வெடிச்சு அடங்கணும். இதை அப்படியே தூக்கி இந்த ரசத்தில் ஊற்றிட்டு உங்கள் எல்லாருக்கும் இது எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பொண்ணு தாய்க்கு சொல்லுங்க எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிச்சா. தினம் இந்த பொடியை போட்டு நீங்கள் ரசம் கூட வைக்கலாம், பருப்பு ரசமும் போட்டுக்கலாம், எதுக்கு வேணால் போட்டுக்கலாம். எல்லாமே மருந்து பொருள் தான். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், உங்கள் வாழ்க்கை ரசமாக அமையணும், அதுதாங்க நான் வேண்டிக்கிறது. சந்தோஷம். எப்போவாச்சும் உங்களுக்கு ஒன்றுமே பிடிக்கலையப்பா, எதையோ சாப்பிட்டுட்டேன்ப்பா, கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், அந்த சாப்பாட்டுக்கு அப்புறம் பிடிக்கலப்பா அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இம்புட்டோண்டு இந்த மல்லி விதை பொடியை போட்டு சாப்பிட்டுட்டீங்க, அப்புறம் வயிறு பழையபடி ஸ்ட்ரைக்கெல்லாம் விட்டுரும், நல்லா பசிக்கும். இப்போ வாங்க செஞ்சுருவோம்.